வணக்கம். கற்றல் காரணிகளை பற்றிய இன்றைய நமது விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம எல்லாருமே தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அனுபவங்கள், நாம பேசுறது, இது மூலமா அறிவு, திறன்கள், ஏன் நம்மளோட அணுகுமுறைகள் கூட மாறிட்டே இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா சிலர் வேகமா கத்துக்கிறாங்க, சிலர் கொஞ்சம் மெதுவா, சிலருக்கு டக்குன்னு புரியுது, சிலருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன் இந்த வித்தியாசம்? இதுக்கான பதிலை தேடிதான் இன்னைக்கு நம்ம நீங்க கொடுத்த ஆதாரங்களை வச்சு பேச போறோம். முக்கியமா ஒருத்தரோட கற்றல் பயணத்துல தனிப்பட்ட உணர்ச்சி, சமூக, அப்புறம் உளவியல் காரணிகள் எல்லாம் எப்படி ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து இருக்குன்னு ஆழமா பார்க்க போறோம். நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் இத பத்தி நல்லா விரிவா பேசுது. இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, இந்த ஃபேக்டர்ஸ புரிஞ்சுக்கிறது மூலமா கத்துக்கிற அனுபவத்தை எப்படி இன்னும் நல்லா பயனுள்ளதா மாத்தலாம்னு பாக்குறது தான். நீங்க ஒரு டீச்சரா இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், இல்ல சும்மா கத்துக்கிறதுல ஆர்வம் உள்ளவரா கூட இருக்கலாம். இது உங்களுக்கு நிச்சயமா சில புது பார்வைகளை தரும்னு நம்புறோம். சரி, வாங்க உள்ள போய் பார்ப்போம். முதல்ல இந்த தனிப்பட்ட காரணிகள், அதாவது பர்சனல் ஃபேக்டர்ஸ் பத்தி பேசலாம். இது கத்துக்கிற ஒருத்தரோட உடல்நிலை, வயசு, அவங்களுக்கு உள்ள இருக்கிற திறமைகள், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்குது. அதாவது அவங்க ஹெல்த் எப்படி இருக்கு, போதுமான நியூட்ரிஷன் கிடைக்குதா, வயசுக்கேத்த மெச்சூரிட்டி இருக்கா, எதுல அவங்களுக்கு இயற்கையாவே நாட்டம் இருக்கு, மணி ஒரு குறிப்பிட்ட ஃபீல்டுல கத்துக்கிற திறன் அல்லது ஆர்வம், எதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, கத்துக்கிறதுக்கு மோட்டிவேஷன் எந்த அளவுக்கு இருக்கு, புது விஷயங்களை ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்காங்களா, இது எல்லாமே பர்சனல் ஃபேக்டர்ஸ் தான். யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா இல்ல ரொம்ப டயர்டா இருந்தா எப்படி கிளாஸ்ல கவனம் செலுத்த முடியும்? ஆதாரம் சொல்ற மாதிரி நல்ல ஹெல்த், நல்ல சாப்பாடு இருந்தா குழந்தை சுறுசுறுப்பா இருக்கும், ஆர்வமா கத்துக்கும்.
ஆமா, இல்லனா கவனக்குறைவு வரும், ஸ்கூலுக்கே வராம போறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அதே போல வயசு, முதிர்ச்சி நிலை. ஒரு 5 வயசு குழந்தை புரிஞ்சுக்கிறதும் ஒரு 15 வயசு பையன் புரிஞ்சுக்கிறதும் ஒன்னா இருக்காது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா, அது வேற லெவல்.
அவங்க தகவலை எப்படி எடுத்துக்கிறாங்க, எப்படி ஹேண்டில் பண்றாங்கிறது அது தீர்மானிக்குது. அப்புறம் நுண்ணறிவு, நாட்டம், இதெல்லாம் கூட ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். சிலர் பாஷையில கெட்டிக்காரங்களா இருப்பாங்க, சிலர் கணக்குல புலி, இன்னும் சிலருக்கு மியூசிக், ஆர்ட்ல பயங்கர திறமை இருக்கும். இந்த குழந்தைகளோட தனிப்பட்ட திறமைய அவங்க நாட்டத்தை கண்டுபிடிச்சு அதுக்கேத்த மாதிரி டீச்சிங் மெத்தட்ஸை மாத்தும் போதுதான் கற்றல் ஒரு பாடமா இல்லாம ஒரு அர்த்தமுள்ள அனுபவமா மாறும். ஆர்வமும் உந்துதலும் இருந்தா சொல்லவே வேணாம்.
ஆமா, அது தானா வரும். ஒரு விஷயத்தை விரும்பி செய்யும் போது அது நல்லா ஆழமா பதியும் இல்லையா? குழந்தைங்க அவங்களா இன்ட்ரெஸ்டோட பார்ட்டிசிபேட் பண்ணும்போது கத்துக்கிட்டது ரொம்ப நாள் நிக்கும். இது டீச்சர்ஸ் எப்படி வளர்க்கலாம்? பாராட்டுறது, சின்ன சின்ன ரிவார்ட்ஸ், கிளாஸ்ல எல்லாரையும் இன்வால்வ் பண்ற மாதிரி ஆக்டிவிட்டிஸ், இதெல்லாம் மோட்டிவேஷனை ஏத்தும். கடைசியா தயார் நிலை,
ரெடினஸ். ஆமா, மனசளவுல உடல் அளவுல ஒரு குழந்தை ரெடியா இல்லாதப்போ ஒரு கஷ்டமான டாபிக்கை கொண்டு போனா என்ன ஆகும்? அது ஃப்ரஸ்ட்ரேஷனையும் கத்துக்கிறது மேல ஒரு ஆர்வம் இல்லாமையும் தான் ஏற்படுத்தும்.
ஆம். இங்க கவனிக்க வேண்டிய ஒரு ஆழமான விஷயம் என்னன்னா, இந்த ஒவ்வொரு தனிப்பட்ட காரணியும் மத்ததோட எப்படி கனெக்ட் ஆயிருக்குங்கிறது தான். சும்மா இந்த குழந்தைக்கு கணக்கு வரலன்னு சொல்றதை விட, ஏன் வரலங்கிறதுக்கு பின்னால இந்த Personal Factors ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும்.
சரி சரி. ஒருவேளை நியூட்ரிஷன் குறைபாடு கவனத்தை பாதிக்குதா, இல்ல அந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட்ல ஆப்டிடியூட் இல்லையா? டீச்சர்ஸ் ஒவ்வொரு குழந்தையோட இந்த தனிப்பட்ட பின்னணியை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி அவங்க டீச்சிங் மெத்தட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரே மாதிரிங்கிறதுல இருந்து மாறி லேர்னிங் வந்து உண்மையிலேயே இண்டிவிஜுவலுக்கு ஏத்த மாதிரி யூஸ்ஃபுல்லா மாறுது. இது வெறும் டீச்சிங் இல்ல, இது ஒரு கைடன்ஸ் மாதிரி.
கரெக்ட்.
ஒவ்வொரு குழந்தையோட பொட்டென்ஷியலை வெளியே கொண்டு வர இது ஹெல்ப் பண்ணுது.
அடுத்து உணர்ச்சிகள், இமோஷன்ஸ். இது கத்துக்கிறதுல எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துது தெரியுமா? நாம சந்தோஷமா, ஆர்வமா, நம்பிக்கையோட இருக்கும்போது புது விஷயங்களை ஈஸியா கத்துக்கிறோம். நம்ம கவனமும் மெமரியும் நல்லா வேலை செய்யும். ஆனா பயம், பதட்டம், சோகம் இந்த மாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸ் இருக்கும்போது லேர்னிங் தடைப்படுது, கவனம் சிதறுது, படிச்சது மனசுல நிக்க மாட்டேங்குது, ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் கூட குறையுது. அதனால ஒரு கிளாஸ் ரூம் இல்ல கத்துக்கிற என்வாயர்மெண்ட் வந்து எமோஷனலா சேஃபா, என்கரேஜிங்கா இருக்கிறது ரொம்ப முக்கியம். குழந்தைங்க பயப்படாம அவங்க கருத்தை சொல்ல, கேள்வி கேட்க, ஏன் தப்பு பண்ண கூட அனுமதிக்கப்படும் போது அவங்களோட கிரியேட்டிவிட்டி, பார்ட்டிசிபேஷன் எல்லாம் அதிகமா ஆகும்.
ரொம்ப முக்கியம். மாறா எதுக்கு எடுத்தாலும் பயமுறுத்துற ரொம்ப ஸ்ட்ரிக்டான சூழல் இருந்தா குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்கா தங்களை சுருக்கிக்குவாங்க.
இங்க டீச்சரோட பங்கு ரொம்ப பெருசு. அவங்களோட அந்த வார்மான அப்ரோச், பொறுமை, ஸ்டூடெண்ட்ஸ் நிலையில இருந்து பாக்குற பச்சாதாபம், இதெல்லாம் டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் நடுவுல ஒரு நல்ல எமோஷனல் பாண்டிங்கை உருவாக்கும். ஆதாரம் சொல்ற மாதிரி டீச்சர் என்னை நேசிக்கிறாங்க, மதிக்கிறாங்கன்னு ஒரு குழந்தை ஃபீல் பண்ணா அது படிப்புலயும் சரி, Social பழக்க வழக்கத்துலயும் சரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்புறம் சுய கருத்து, செல்ஃப் கான்செப்ட், அதாவது ஒரு குழந்தை தன்னை பத்தி என்ன நினைக்குது, அதுவும் தன்னம்பிக்கையும் ரொம்ப முக்கியமான எமோஷனல் விஷயங்கள். என்னால முடியும்னு நம்புற குழந்தை சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ண தயங்காது, புதுசா முயற்சி பண்ணும். ஆனா தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகி அதுக்கு சப்போர்ட்டும் கிடைக்காத குழந்தை நான் எதுக்கும் சரிப்பட்டு வரமாட்டேன்னு ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு போயிட வாய்ப்பு இருக்கு. இது அந்த குழந்தை மத்தவங்க கிட்ட இருந்து விலகி போகவோ இல்ல படிப்புல பின்தங்கவோ காரணமாகிடலாம்.
ஆமா, இது நடக்க வாய்ப்பு இருக்கு.
இதனாலதான் டீச்சர்ஸ் வெறும் பாடம் மட்டும் நடத்தாம தேவைப்பட்டா கவுன்சிலிங் கொடுக்கறது, குரூப் ஆக்டிவிட்டில சேர்த்துக்கிறது, மாரல் சப்போர்ட் கொடுக்கறது மூலமா ஸ்டூடெண்ட்ஸோட இமோஷனல் ஸ்டேபிலிட்டியை வளர்க்கறதுலயும் கவனம் செலுத்தணும்.
இத இன்னும் கொஞ்சம் பெரிய பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா இந்த இமோஷனல் பேலன்ஸ்ங்கிறது வெறும் எக்ஸாம் மார்க்ஸ்க்கு மட்டும் இல்ல, ஒரு குழந்தை வளர்ந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனா மாறுறதுக்கும் நல்ல Social வேல்யூஸை வளர்த்துக்கிறதுக்கும் இதுதான் ஃபவுண்டேஷன்.
சரிதான்.
டெக்ஸ்ட் புக் நாலேஜ் மட்டும் ஒரு கம்ப்ளீட் மனிதனை உருவாக்காது.
இங்க டீச்சரோட ரோல் பாடத்தை தாண்டி ஸ்டூடெண்ட்ஸோட இமோஷன்ஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள கைட் பண்றதுலயும் இருக்கு. ஆக கல்விங்கிறது ஏதோ அறிவை மட்டும் கடத்துறது இல்ல, அது ஒரு ஹாலிஸ்டிக் growth, அதாவது முழுமையான வளர்ச்சிங்கிறத நம்ம மறக்க கூடாது. இமோஷன்ஸ்ங்கிறது லேர்னிங்க்கு வெளியே இருக்கிற ஒண்ணு இல்ல, அது லேர்னிங்கோட ஒரு பகுதி தான். அதை சரியா ஹேண்டில் பண்றது கத்துக்கிறத இன்னும் மேம்படுத்தும்.
சரி, அடுத்ததா சமூக காரணிகள், Social ஃபேக்டர்ஸ் பத்தி பார்க்கலாம். கற்றல் வந்து ஒரு தனி ரூம்ல நடக்கிற விஷயம் இல்ல. நாம நம்ம குடும்பம், ஃப்ரெண்ட்ஸ், சமூகம், நம்ம கலாச்சாரம், இதுல இருந்து எல்லாம் தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கோம்.
ஆமா, இது உண்மை.
ஃபேமஸான சைக்காலஜிஸ்ட் வைகாட்ஸ்கி கூட அதான் சொல்றாரு. சமூகத்தோட நமக்கு இருக்கிற இன்டராக்ஷன் தான் நம்ம அறிவாற்றல் வளர்ச்சிக்கு அடிப்படை. குழந்தைங்க மத்தவங்கள பார்த்து இமிடேட் பண்றது மூலமா, பேசி பழகுறது மூலமா, சேர்ந்து வேலை செய்யறது மூலமா கத்துக்கிறாங்க. இதுல குடும்ப சூழல் தான் மொத ரொம்ப முக்கியமான Social ஃபேக்டர். குழந்தையோட படிப்புல அக்கறை காட்டுற, சப்போர்ட் பண்ற பேரண்ட்ஸ் அந்த குழந்தைகிட்ட நம்பிக்கையையும் ஒரு டிசிப்ளினான லைஃபையும் வளர்க்க ஹெல்ப் பண்றாங்க. வீட்ல படிக்கிற பழக்கம் இருக்கா, பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்றாங்க, என்ன மாதிரி வேல்யூ சொல்லி தராங்கங்கிறதெல்லாம் குழந்தையோட அகடமிக் சக்சஸ நேரடியா பாதிக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் குரூப், ஒரு குழந்தை யாரோட பழகுதுங்கிறதும் முக்கியம். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்தா அது படிப்புல ஆர்வத்தை, ஒத்துழைப்ப உருவாக்கும். ஆனா தப்பான சகவாசம் அமைஞ்சா அது டிஸ்ட்ராக்ஷனுக்கும் சில சமயம் படிப்ப பாதியில நிறுத்துறதுக்கு கூட வழிவகுக்கும்.
அதுவும் ஒரு பெரிய இம்பாக்ட்.
சமூகமும் கலாச்சாரமும் கூட ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. கல்வியை மதிக்கிற நல்ல Social வேல்யூஸ் உள்ள ஒரு என்வாயன்மெண்ட்ல வளர்ற குழந்தை இயல்பாவே எஜுகேஷனோட முக்கியத்துவத்தை உணரும். நாம பேசுற மொழி, நம்ம பழக்க வழக்கங்கள், மரபுகள், இது எல்லாமே நாம எப்படி கம்யூனிகேட் பண்றோம், எதை விரும்பி கத்துக்கிறோங்கிறத தீர்மானிக்குது.
ஆமா, நிச்சயமா.
இதனாலதான் டீச்சர்ஸ் அவங்க கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட வெவ்வேறு கல்ச்சுரல் பேக்ரவுண்ட புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் அதை அவங்க டீச்சிங்ல இன்டிகிரேட் பண்ணணும். அப்போதான் லேர்னிங் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்நியமா தெரியாம அவங்களோட தொடர்புடையதா மாறும்.
இது ஸ்கூல்ஸ் எப்படி செயல்படணும்னு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? கிளாஸ் ரூம்ல இந்த Social இன்டராக்ஷன்ஸை எப்படி இன்னும் பெட்டரா யூஸ் பண்ணலாம்? Group discussion, cooperative learning methods, குரூப்பா சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்றது, இதெல்லாம் வெறும் பாடத்தை புரிஞ்சுக்க ஹெல்ப் பண்றதோட இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட டாலரன்ஸ், லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், மத்தவங்களோட நல்லா பழகுற கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், இதெல்லாம் கூட வளர்க்குது. ஆதாரம் சொல்ற மாதிரி Social என்வாயரன்மெண்ட் வந்து அறிவு மட்டும் இல்ல, ஒரு குழந்தையோட ஒட்டுமொத்த ஆளுமையும் வடிவமைக்குது. இது நமக்கு என்ன சொல்லுது? லேர்னிங் வந்து கிளாஸ் ரூம் சுவத்துக்குள்ள மட்டும் நடக்கல, அது வெளியிலயும் தொடருது. குழந்தையோட உலகம் ஸ்கூலோட முடியறது இல்ல.
இப்போ உளவியல் காரணிகள், Psychological ஃபேக்டர்ஸ்க்கு வருவோம். இது நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ப்ராசஸ். நாம எப்படி கவனம் செலுத்துறோம், தகவலை எப்படி புரிஞ்சுக்கிறோம், அதாவது பர்செப்ஷன், படிச்சதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம், எப்படி யோசிக்கிறோம், எதனால மோட்டிவேட் ஆகி செயல்படுறோம், நம்ம மனநலம் எப்படி இருக்கு, இது எல்லாமே சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் தான். இதுதான் நாம எப்படி கத்துக்கிறோங்கிறத கண்ட்ரோல் பண்ணுது. இதுல முதல்ல வர்றது கவனம், அட்டென்ஷன். கவனம் சதுருச்சுன்னா எவ்வளவு நல்ல பாடம் நடத்தினாலும் வேஸ்ட் தான். அதனால ஸ்டூடெண்ட்ஸோட கவனத்தை தொடர்ந்து தக்க வைக்கிறது டீச்சர்ஸ்க்கு ஒரு சேலஞ்ச். அதுக்கு தான் அவங்க விஷுவல் எய்ட்ஸ், நடு நடுவுல கேள்வி கேட்கறது, இன்ட்ரெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்னு பல டெக்னிக்ஸ் யூஸ் பண்றாங்க.
ஆமா.
அடுத்து புலனுணர்வு, பெர்செப்ஷன். அதாவது நமக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை நாம எப்படி இன்டர்பிரேட் பண்றோம், எப்படி பொருள் எடுத்துக்கிறோம்னு. ஒவ்வொருத்தரும் அவங்க அனுபவம், ஆர்வம், மனநிலைய பொறுத்து ஒரு விஷயத்த வேற வேற மாதிரி பார்க்கலாம் இல்ல புரிஞ்சுக்கலாம். அதனால டீச்சர்ஸ் முடிஞ்ச வரைக்கும் தெளிவா கான்கிரீட் எக்ஸாம்பிள்ஸோட விளக்க வேண்டியது அவசியம்.
கரெக்ட்.
நினைவாற்றல், மெமரி. இது கத்துக்கிட்டதை தக்க வைக்கிறதுக்கும் தேவைப்படும் போது ரீகால் பண்றதுக்கும் ரொம்ப முக்கியம். இத வலுப்படுத்த என்ன பண்ணலாம்? படிச்சதை அடிக்கடி ரிவைஸ் பண்றது, கதை சொல்ற மாதிரி பாடங்களை நடத்துறது, புது இன்ஃபர்மேஷனை ஏற்கனவே தெரிஞ்சதோட கனெக்ட் பண்ணி பாக்குறது, இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். உந்துதல், மோட்டிவேஷன் பத்தியும் முன்னாடியே பேசணும். இது சைக்கலாஜிக்கலாவும் முக்கியம். இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷன், அதாவது நமக்குள்ள இருந்தே வர ஆர்வம், அப்புறம் எக்ஸ்ட்ரின்சிக் மோட்டிவேஷன், அதாவது ரிவார்ட்ஸ், பாராட்டுனால வர்றது, ரெண்டுமே நம்மள தொடர்ந்து கத்துக்க தூண்டும்.
ஆமா, ரெண்டுமே தேவை.
அதிக மோட்டிவேஷன் இருக்கிற ஒருத்தர் புது ஸ்கில்ஸ் கத்துக்கிறதுல அதிக நேரத்தையும் முயற்சியும் போடுவாங்க. கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமா மனநலம், மென்டல் ஹெல்த். மன அழுத்தம், பயம் இல்ல வேற ஏதாவது எமோஷனல் பிரச்சனைகள் இருந்தா அது நிச்சயமா லேர்னிங்கா பாதிக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் மென்டலா நல்லா இருந்தாதான் அவங்களால முழுசா கத்துக்கிறதுல ஈடுபட முடியும்.
நிச்சயமா.
அதனால ஸ்கூல்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங்க சப்போர்ட் பண்ற மாதிரி தேவைப்பட்டா கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கும் பொதுவாவே ஒரு ஃப்ரெண்ட்லியான சப்போர்ட்டிவான என்வைரன்மெண்ட்டை உருவாக்குறதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ஷன்னா, இந்த சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸை நாம எப்படி அப்ரோச் பண்றோங்கிறது தான் இந்த லேர்னிங் தியரிஸோட அடிப்படையா இருக்கு. ஆதாரம் சொல்ற சில தியரிஸை பாருங்க. பிஹேவியரிசம், இது வந்து ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் பிராக்டிஸ் மூலமா கத்துக்கிறோம் சொல்லுது. அதாவது சரியா செஞ்சா பாராட்டு, தப்பா செஞ்சா திருத்தம். அடுத்து காக்னிட்டிவிசம், இது நம்ம மனசு செயல்பாட்டுல கவனம் செலுத்துது. தகவலை எப்படி வாங்குறோம், எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம்னு பாக்குது. மூணாவது கன்ஸ்ட்ரக்டிவிசம், இது லேர்னிங்கிறது நாமளே நம்ம அனுபவங்கள், Social இன்டராக்ஷன் மூலமா அறிவை கட்டமைக்கிறதுன்னு சொல்லுது.
ஓஹோ.
இந்த மாதிரி வெவ்வேறு தியரிஸை புரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்றது மூலமா கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட அந்த சைக்கலாஜிக்கல் டைவர்சிட்டியை ஹேண்டில் பண்ண முடியும். ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட மன ப்ராசஸ்க்கு ஏத்த மாதிரி டீச்சிங்கை மாத்த இது ஹெல்ப் பண்ணுது.
இது மறுபடியும் எதை வலியுறுத்துதுன்னா, சைக்கலாஜிக்கல் ஹெல்த்ங்கிறது சும்மா நல்லா இருக்கிறது மட்டும் இல்ல, அது எஃபெக்டிவ் லேர்னிங்க்கு ஒரு அடிப்படை தேவை.
ஆஹா, இவ்ளோ காரணிகளை பத்தி பேசின பிறகு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? இந்த தனிப்பட்ட உணர்ச்சி, சமூக, அப்புறம் உளவியல் காரணிகள், இது எதுவுமே தனித்தனியா இயங்கல. அவை ஒன்னோட ஒண்ணு ஆழமா பின்னி பிணைஞ்சிருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஆமா, அதுதான் கிரக்ஸ்.
லெவல சோர்வா, கவலையா இருக்கலாம். இது எமோஷனல் ஃபேக்டர். இந்த மனநிலை காரணமா மத்த குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடவோ பழகவோ தயங்கலாம். இது Social ஃபேக்டர். இதோட விளைவா கிளாஸ்ல கவனம் குறையலாம், படிச்சத ஞாபகம் இல்லாம போகலாம். இது Psychological ஃபேக்டர். பாத்தீங்களா, ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூ எப்படி ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி மத்த எல்லாத்தையும் பாதிக்குதுன்னு.
கரெக்டா சொன்னீங்க. இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற தெளிவான பாடம் என்னன்னா, கத்துக்கிறவரோட ஒட்டுமொத்த வளர்ச்சி, ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட், அத மனசுல வச்சு ஒரு முழுமையான அப்ரோச் தான் தேவை. அதாவது டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், ஏன் எஜுகேஷன் சிஸ்டமே கூட வெறும் சிலபஸ் முடிக்கிறத மட்டும் பார்க்காம குழந்தையோட உடம்பு, மனசு, எமோஷன்ஸ், Social ஸ்கில்ஸ்னு எல்லாத்தோட நலனையும் பார்க்கணும்.
சரிதான்.
ஆதாரம் சொல்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான லேர்னிங் என்விரான்மெண்ட், பேரண்ட்ஸோட இன்வால்வ்மெண்ட், நல்ல ஃப்ரெண்ட் சர்க்கிள், டீச்சர்ஸோட தொடர்ச்சியான என்கரேஜ்மெண்ட், இதெல்லாம் சேர்ந்தாதான் ஒரு பேலன்ஸ்ட் வளர்ச்சி சாத்தியமாகும். டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸை நல்லா கவனிச்சு அவங்களுக்கு என்ன தடைகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை தாண்டி வர கிரியேட்டிவான வழிகளை கண்டுபிடிக்கணும். Inclusive education, child centred pedagogy, சப்போர்ட்டிவான school culture, இதுதான் கத்துக்கிறத எல்லா குழந்தைங்களுக்கும் சந்தோஷமாவும் அர்த்தமுள்ளதாவும் மாத்தும். இது ஒரு தனியாள் முயற்சி இல்ல, இது ஒரு டீம் ஒர்க்.
சுருக்கமா சொன்னா, கற்றல்ங்கிறது நாம மேலோட்டமா நினைக்கிறத விட ரொம்ப சிக்கலான பல விஷயங்களை உள்ளடக்குன ஒரு ப்ராசஸ். அது தனிப்பட்ட உணர்ச்சி, சமூக மற்றும் உளவியல் காரணிகளோட ஒரு நுட்பமான கலவையால ஆழமா பாதிக்கப்படுது. இந்த ஃபேக்டர்ஸ புரிஞ்சுக்கிறது எஃபெக்டிவா டீச் பண்றதுக்கும் கத்துக்கிறதுக்கும் ரொம்ப அவசியம். குறிப்பா குழந்தைங்களோட ஆளுமை உருவாகிற அந்த ஆரம்ப கட்டத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், நீங்க கத்துக்கிட்ட அனுபவங்கள்ல இந்த காரணிகள் உங்களை எப்படி பாதிச்சிருக்கலாம்? ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட டீச்சர் கொடுத்த என்கரேஜ்மெண்ட், உணர்ச்சி சமூக காரணி, ஒரு சப்ஜெக்ட்ல உங்களுக்கு ஆர்வத்தை உண்டாக்கி இருக்கலாம். இல்ல ஒரு கஷ்டமான சூழல், சமூக உணர்ச்சி காரணி, உங்க கவனத்தை சிதறடிச்சிருக்கலாம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க, உங்க குழந்தைங்க, ஸ்டூடெண்ட்ஸ், இல்ல கூட வேலை செய்யறவங்க கத்துக்கிற விதத்துல இந்த ஃபேக்டர்ஸ் எப்படி வேலை செய்யறத நீங்க பாக்குறீங்க?
கல்விங்கிறது வெறும் அறிவு புகட்டுறது மட்டும் இல்ல, அது ஒரு குழந்தையோட முழுமையான வளர்ச்சியை நோக்கமாக கொண்டதுங்கிறத ஆதாரம் திரும்ப திரும்ப சொல்லுது. வெறும் எக்ஸாம்ல மார்க் வாங்குறத தாண்டி யோசிச்சா, இந்த ஒன்னோடு ஒண்ணு இணைஞ்சிருக்கிற காரணிகளை கணக்குல எடுத்துக்கும் போது ஒரு தனிநபரா அது நீங்களா இருக்கலாம், ஒரு டீச்சரா பெற்றோரா இருக்கலாம், மத்தவங்களோட இல்ல உங்களோட லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸை மேம்படுத்த நீங்க உங்க அப்ரோச்ல செய்யக்கூடிய ஒரு சின்ன மாற்றம் என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி.
ஒருவேளை இன்னும் கொஞ்சம் பொறுமையா கேட்கறதா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன முயற்சியை கூட மனசார பாராட்டுறதா இருக்கலாம், இல்ல ஒருத்தரோட சூழ்நிலையை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்றதா இருக்கலாம். இது நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டிய, யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த ஆழமான பார்வையில் எங்களுடன் இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி.